வணக்கம் நண்பர்களே, இது ஒரு பயண வீடியோ. உறவினர், நண்பர்கள் என நாங்க நாலு பேரும் பவானியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சித்தேஸ்வர என்று சொல்லக்கூடிய பாலமலை, அதாவது சிவன்மலைக்கு சென்றோம். இரண்டு பைக்கில் நான்கு பேரும் சென்றோம். பயணம் ஈஸியாக இருக்கும் என்று நினைத்து காலை எட்டு மணிக்கு புறப்பட்டோம். ஆனால் போக போக பாதைகள் சிரமமாகவும் வண்டியை மேலே ஏற்றுவதற்கு கடினமாகவும் இருந்தது. உங்களுக்கே தெரியும் மலை ஏறுவது எவ்வளவு கஷ்டம், அதுவும் பைக்ல. சுமார் ஒரு மணி நேரம் மேலே ஏற ஏற அதற்கு மேல் வண்டி போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் வண்டியை நிப்பாட்டிட்டு நடந்து போனோம். புதர்களும் புற்களும் இருந்த இடத்தில் கஷ்டப்பட்டு நடந்து சென்றோம். குடிப்பதற்கு தண்ணீர் கூட கொண்டு வரவில்லை. நாக்கு வறண்டு போய்விட்டது. போகும் இடமெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டியாக மூன்று நாய்கள் வந்து நின்றது. எங்க கூட வேற யாராவது மனிதர்கள் இருப்பார்கள் பார்த்தால் யாரும் வரவில்லை. நாங்கள் மட்டும் தனியாக போய்க் கொண்டிருந்தோம். அது எங்களுக்கு பயம். போக போக இருளில் இருந்தது. அமேசான் காடு போல் இருந்தது. பாம்பு கூட கடித்தால் எங்களால் என்ன செய்வது என்று தெரியாத நிலைமை. வழியும் தெரியவில்லை. கூகுள் மேப்பும் சரியா வழி சொல்லல. எங்களுக்கு உயிர் பயம் வந்துவிட்டது. நாங்கள் இருக்கும் லொகேஷனை எங்கள் உற்றார் உறவினருக்கு அனுப்பினோம். பிறகு நடக்க நடக்க வழி தெரிந்தது. சிவன்மலை கண்ணில் தென்பட்டது. அதற்கு அப்புறம்தான் எங்களுக்கு நிம்மதியாக இருந்தது. மேலே படிக்கட்டு மேல் நடந்து சிவனை தரிசித்தோம்.